அந்த இளம் மீனவனுக்கு அதுதான் தலைப்பயணம். கடல் அவனுக்கு ஒரு அதிசயத்தை காத்துட்டு இருந்துச்சு. அவன் வலையில சிக்கினது பளபளன்னு மின்னின ஒரு தங்கச் சங்கு. ஆனா அந்த சங்க அவனால தூக்கி எறியவே முடியல. எத்தனை முறை கடல்ல வீசினாலும் அது திரும்பவும் அவன் படகுக்கே வந்து சேர்ந்துச்சு. மனசே இல்லாம தான் அந்த அதிசயமான சிப்பிய வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தான். கொண்டு வந்து சும்மா ஒரு மண்பானை தண்ணிக்குள்ள அத போட்டு வச்சான். ஆழ கடல் பெத்தெடுத்த தங்கம் இப்போ தரையில தவிச்சுக்கிட்டு கிடந்துச்சு. மறுநாள் சாயங்காலம் கடலாட்டம் முடிஞ்சு களைச்சு போய் அவன் வீடு திரும்பினான். வாசல்லையே சாப்பாட்டு வாசம் கும்முன்னு அடிச்சுது. உள்ள மேஜை மேல ஆவி பறக்க சுட சுட சோறு அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த வீட்ல ஒரு ஆள் அரவமே இல்ல. நாளும் இதுவே வாடிக்கையா போச்சு. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா சுட சுட சாப்பாடு தயாரா இருக்கும். வீடு வாசல் எல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். கிழிஞ்சு போன வலைகள் கூட நேர்த்தியா தைக்கப்பட்டிருக்கும். ஆனா சத்தமும் இல்ல, ஆளும் கண்ணுல படல. இது யாருடைய வேலையா இருக்கும்னு அவன் மனசு ஒரே குழப்பத்துல இருந்துச்சு. கண்டிப்பா இத கண்டுபிடிச்சே ஆகணும்னு அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். பொழுது விடியும் போதே அவன் கிளம்புற மாதிரி ஒரு நாடகம் போட்டான். ஆனா அவன் எங்கேயும் போகல. ஒரு ஓரமா மறைஞ்சிருந்து அவன் கண்ணெல்லாம் அந்த தண்ணி குடத்து மேலதான் இருந்துச்சு. அப்போதான் அந்த குடத்து பக்கத்துல லேசா ஒரு அசைவு, தங்க நிறத்துல பளிச்சுன்னு ஒரு மின்னல். அவ்வளவுதான், அந்த அற்புதம் நடக்க ஆரம்பிச்சது. அந்த சிப்பி இரண்டாக பிளக்க உள்ளிருந்து ஒரு தேவலோக மங்கை போல பேரழகி ஒருத்தி வெளிப்பட்டாள். அவள் தேகம் முத்து போல ஜொலிக்க, கூந்தல் அடர்ந்த கார் மேகம் போல கருமையில் நீண்டு கிடந்தது. அன்னம் நீரில் மிதப்பது போல அவள் நடை இருந்தது. ஒரு சிறு சத்தம் கூட எழவில்லை. வந்த வேகத்தில் தன் வேலைகளில் மும்முரமாக மூழ்கிப் போனாள். அவன் தைரியமா அவ முன்னாடி போய் நின்னான். அதுக்கு அவ, என் பேரு ஹிலுயோ, நான் இந்த கடல் ராசனோட பொண்ணு. கள்ளம் கபடமில்லாத ஒரு தூய மனசு என்ன கூப்பிடுற வரைக்கும் இந்த சங்குக்குள்ள நான் கட்டுப்பட்டு கிடக்கணும்னு சொன்னான். தன்னோட இந்த ஏழை வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு வர்றோமேன்னு அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு சங்கடம். ஆனா அவளோ, எனக்கு வீடு வாசலெல்லாம் ஒரு பொருட்டே இல்ல, உழைக்கிற நல்ல மனசுள்ள ஒரு துணை கிடைச்சா அதுவே போதும்னு ரொம்ப உறுதியா சொன்னா. அவளோட அன்புல மனமுருகி போன அவன் அவளை தன் வாழ்க்கை துணையா ஏத்துக்கிட்டான். அவ வந்த ராசி. அதுக்கப்புறம் அவ வீசின வலை எப்பவும் மீன்களோட தான் கரைக்கு திரும்பிச்சு. அவங்க வாழ்க்கை சந்தோஷத்தால நிறைஞ்சு வழிஞ்சது.
சட்டுன்னு 3 வருஷம் கரைஞ்சு போச்சு. அப்போ ஒரு நாள் ராத்திரி ஒரு கடல் பறவை ஒரு செய்தியோட வந்து இறங்குச்சு. அந்த செய்தி வேற யார்கிட்ட இருந்தோ இல்ல, ஹிலுவோவோட அம்மாவான அந்த கடல் தேவதை கிட்ட இருந்துதான். அவ உடனடியா கடலுக்கு திரும்பி வரணும்னு அதுல உத்தரவு போட்டிருந்துச்சு. பொழுது விடியறதுக்குள்ள அவ திரும்பி போகலன்னா இந்த உலகத்தையே கடல் கொண்டு போயிடும். அவளை இழக்க அவனுக்கு மனசே வரல. அதனால தானே நேரா அந்த அம்மன் கிட்ட போய் முறையிடலாம்னு ஒரு சபதம் எடுத்துக்கிட்டான். 1000 புயல்களையும் சீறும் அலைகளையும் போராடி கடந்து அந்த அமரர் பூமியை அவன் அடைந்தான். ஆனால் விதி அங்கே அவனை ஏற்க மறுத்து வந்த வழியே விரட்டியடித்தது. அந்த குடிசை இருந்த இடத்துல இப்போ கண்ணை பறிக்கிற ஒரு தங்க மாளிகை. உள்ளே கால் வைக்கிற இடமெல்லாம் நவரத்தின குவியல். ஆனா ஹிலுவோ மட்டும் யார்கிட்டயும் ஒட்டாம எதையோ பறிகொடுத்த மாதிரி உம்முன்னு இருந்தான். இந்தா, இந்த மலை போல குவிஞ்சிருக்கிற செல்வத்தை எடுத்துக்கிட்டு என்னைய நிம்மதியா வாழ விடுன்னு அவ சொன்னா. ஆனா அவளோட பேச்ச கேட்டதும் அவ ரத்தம் கொதிச்சு போச்சு. அந்த பொற்குவியல கால்ல எட்டி உதைச்சிட்டு மறுபடியும் அந்த சீறிட்டு வர்ற அலைகளுக்கு நடுவுல புகுந்தான். இந்த முறை அவனுடைய படகு சுக்கு நூறாக உடைந்து சிதறியது. ஆனாலும் அவன் எப்படியோ போராடி அந்த கரையை அடைந்து விட்டான். அவனது நிலையை பார்த்த அந்த தேவி ஏளனமாக சிரித்தாள். அவனுடைய காதலை பரிகசித்த அந்த தேவதை ஹீலுவோவை தலை நரைத்துப் போன ஒரு கிழவியாக மாற்றிவிட்டாள். ஆனால் அந்த பையனோ ஒரு நொடி கூட தயங்காமல் அவளை இறுக அணைத்துக் கொண்டு, உன்னை எந்த நிலைமையிலும் நான் கைவிட மாட்டேன் என்று சத்தியம் செய்தான். மூணாவது முறையா அந்த புயலையும் கிழிச்சுக்கிட்டு போனார். அவரோட உண்மையான அன்பு சோதிச்சு பார்க்க நினைச்ச அந்த தேவதை கண்ண பறிக்கும் அழகுல கணக்கில்லாத தேவலோக மங்கைகளை அவர் முன்னால கொண்டு வந்து நிறுத்துனாங்க. அதுல ஒருத்திய அச்சு அசலா ஹீலுவோவ உரிச்சு வச்ச மாதிரியே மாயையால உருவாக்குனாங்க. ஆனா அவரோ யார் முகத்தையும் ஏறெடுத்து கூட பார்க்காம, என் ஹீலுவோ குமரியா இருந்தாலும் சரி, கிழவியா போனாலும் சரி, அவளுக்கு நிகர் அவ மட்டும்தான்னு சொல்லி அத்தனை பேரையும் நிராகரிச்சிட்டார். கடைசியா அவனோட அந்த உண்மையான பக்திய பார்த்து அந்த தேவிக்கே மனசு இளகி போச்சு. ஹிலுவோவுக்கு அவனோட இளமையை திருப்பி கொடுத்தாங்க. அவங்க காதலோட அடையாளமா இருந்த அந்த செம்போவையும் அவங்க கிட்டயே ஒப்படைச்சு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு மனசார ஆசிர்வாதம் பண்ணாங்க. அந்த தீவில் அந்த இளைஞனும் சங்கிலிருந்து உதித்த அந்த தேவதையும் ஒரு குறையுமில்லாமல் வாழ்ந்தார்கள். புயல் என்ன, மனதை மயக்கும் மாயங்கள் என்ன, ஏன் விதி போட்ட கணக்கையே உண்மையான காதலால் மாற்றி எழுத முடியும் என்று அவர்கள் வாழ்க்கை நமக்கு சொல்கிறது.